லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உசூத்துன் ஹசனா சதக்கல்லாஹுல் மௌலானல் அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துதித்த இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நாட்களிலேயே மிக சிறந்த நாட்களாக மாதங்களாக இது இருக்கிறது. வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை ஞாபகப்படுத்துங்கள் என்று குரானில் ஒரு வசனம். அல்லாஹ் ரசூலோடு ஞாபகம் சம்பந்தப்பட்ட எல்லா நாட்களும் அல்லாஹ்வுடைய நாட்கள் தான். அந்த வகையில் நபிகள் பெருமானார் பிறந்த தினம் என்பது அது ஞாபகப்படுத்தப்பட வேண்டிய தினம். ஷைத்தான் மூன்று நேரத்தில் ஒப்பாரி வைத்து அழுதானாம், ஓலமிட்டு அழுதானாம். அந்த மூன்று தருணங்கள் எவை என்று வருகிற போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிழை பொறுக்கப்பட்ட போது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கெடுத்த அந்த நேரத்தில், அவன் சஜிதா செய்ய மறுத்த நேரத்தில் அவன் சபிக்கப்பட்டான். சபிக்கப்பட்டு இந்த உலகத்திற்கு அவன் தூக்கி எறியப்பட்ட போது சைத்தான் அழுதானாம். இரண்டாவது சூரத்துல் பக்கராவில் இருக்கக்கூடிய முதலாவது வசனம் சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் என்று ஓதுகிறோமே, இந்த வசனம் இறங்கப்பட்ட போது சைத்தான் அழுதான். மூன்றாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது அழுதானாம். இந்த மூன்றுமே வெவ்வேறு வகைகளில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. நபிகள் பெருமானார் பிறந்தபோது ஏன் சைத்தான் அழுக வேண்டும் என்றால், மனித சமூகத்திலே அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு வந்து சேர்க்கிற நபி, அல்லாஹ்வின் கோபத்தை தணித்து விடுகிற நபி, வழிகேட்டிலிருந்து மக்களை காப்பாற்றப் போகிற நபி, இனிமேல் சைத்தானுடைய அந்த எல்லா சூழ்ச்சிகளும் முறியடிக்கப்பட்டு விடும் என்கின்ற காரணத்தினாலே சைத்தான் அழுதான். இப்படி நபிகள் பெருமானாருடைய பிறப்பு என்பது இது போன்ற பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டதாக இருக்கிறது. என்ன அதில் எப்படி கொண்டாடுவது என்பதிலே தான் சில கருத்து வேறுபாடுகள். வழமை போல எல்லோரும் செய்கின்ற அமைப்பிலே அவற்றை நாம் கொண்டாடாமல் இன்னும் சற்று முன்னேறிய நிலையில் அந்த நபிகள் பெருமானாருடைய வாழ்வை எல்லா மக்களுக்கும் பறைசாற்றுகின்ற விதத்திலே அந்த நாட்கள் அமையப்பட்டிருந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்பதுதான் சில பேருடைய கருத்தே தவிர அது கொண்டாடவே படக்கூடாது என்பது அல்ல.
பொதுவாக நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு எல்லா காலத்திலையும் தான் பேசணும். ஒரு மூமினை பொறுத்த அளவுக்கு எல்லா காலத்திலும் நபிகள் பெருமானாருடைய போதனைகள் என்பது அவசியம். ஆனால் வருஷம் முழுக்க அது நடத்த முடியாது இல்லையா? வருஷம் முழுக்க மேடை போட்டு கொண்டிருக்க முடியாது அல்லவா? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த 12 தினங்கள் நபிகள் பெருமானாருக்காக வேண்டி இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டு அந்த வரலாறுகள் அத்தனையும் சொல்லித்தரப்படுகிறது. காரணம் என்ன என்று சொன்னால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபிகளுடைய பண்புகளாக அவைகள் இருந்தன. ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வரலாற்றை, அவர்களுடைய போர்க்கால நடவடிக்கைகளை, அவர்களுடைய மனைவி மக்களோடு அவர்களுடைய வாழ்க்கையை, மக்காவின் வாழ் வெற்றி, ஹிஜ்ரத்து, இது போன்ற செய்திகளை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள். வரலாறுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லுங்க. இன்னைக்கு யோசிக்கணும், நமக்கு தெரியும், தாயிஃப்க்கு ரசூலுல்லாஹ் போனாங்க, கல்லடிப்பட்டாங்க. உஹது போரில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகத்தில் காயம் பட்டது. இப்படியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஹிஜ்ரத்து செஞ்சு போனாங்கன்னு. ஆனால் இது நம்ம தலைமுறையோடு அது நின்று போய்விடும். அடுத்த தலைமுறைக்கு நாம் சொல்ல மறந்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு அது பற்றிய செய்திகள் தெரியாது. அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும், அவர்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டுமானால் இந்த வரலாறுகள் தொடர்ந்து பேசப்பட வேண்டும் என்பது அது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதை எப்படி கொண்டு போவது? நபிகள் பெருமானாருடைய இது போன்ற நிகழ்வுகளின் வாயிலாக, எல்லாரையும் ஒருங்கிணைப்பதின் வாயிலாக இந்த நிகழ்வுகளை நாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். பெருமானாருடைய வரலாறு என்பது அப்படிப்பட்டது. உலகத்தில் எல்லோருக்கும் வரலாறு இருக்குது. அந்த வரலாறுகள் ரொம்ப குறைவானது. பல பேர் தலைவராக ஆன பிறகுதான் வரலாறுகள் இருக்கும். நபிகள் பெருமானாருடைய வரலாறு என்பது எந்த அளவிற்கு நேர்த்தியானது என்று சொன்னால், குறைவு அற்றது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒருத்தர் எங்கேயாவது சலாம் சொன்னார், அவ்வளோதான் செய்தி. சலாம் சொன்னது யாரு, அவர் எந்த ஊர்க்காரு, இதுக்கு முன்னாடி ரசூலுல்லாவை பார்த்தாரா பார்க்கலையா, அவர் பேர் என்ன, அவர் தந்தையாரின் பேர் என்ன, எல்லாத்தையும் எழுதிடுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களை பார்த்து ஒரு தடவை ஒருத்தர் கை கொடுத்தார், பல கண்கள் அதை கவனித்து கொண்டே இருக்கும். நபி பெருமானார் எப்படி அந்த கையை முசாபாக செய்தார்கள்? ரெண்டு கையும் கொடுத்தார்களா, ஒரு கையை கொடுத்தாங்களா, அந்த கையினுடைய அமைப்பு எப்படி இருந்தது எழுதுவார்கள். முசாபாவுடைய சட்டம்னு எழுதுவாங்க. வந்து முசாபாக சேர்ந்தவர் யார், வரலாறு வந்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சம்பந்தப்பட்ட எதா இருந்தாலும் சரிதான். மஸ்ஜித் நபவியில கொண்டு வந்து ஒருத்தர் பள்ளிவாசல்ல ஒரு விளக்கு வச்சார்.
அந்த விளக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. உடனே அந்த தமீமுத்தார்னா யார், அவர் எந்த குலத்தை சார்ந்தவர், எங்கேருந்து இந்த விளக்கை வாங்கிட்டு வந்தார், ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து என்ன சொன்னார்கள்? 5 லட்சம் பேருடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாவோடு சம்பந்தப்பட்டவர், ரசூலுல்லாவுடைய வரலாறு அல்ல பேச்சு, ரசூலுல்லாவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள், ரசூலுல்லாவுடைய ஹதீஸை சொன்னவர்கள், ரசூலுல்லாவை பார்த்தவர்கள். ஏங்க ஒரு ரசூலுல்லா ஒரு குச்சி வச்சுருந்தாங்கன்னா அந்த குச்சியை பற்றி வரலாறு இருக்கு. இந்த குச்சி யார் கொடுத்தா முதல்ல ரசூலுல்லாவுக்கு? ரசூலுல்லாவுடைய கழுதை ஒன்று இருந்துச்சு, அது ரசூலுல்லாவுக்கு கொடுத்ததை பற்றி இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பிறகு அந்த கழுதை, அழுது கொண்டிருந்த கழுதை திடீரென்று ஒரு பள்ளத்தில் வந்து மௌத்தா போச்சு. அது என்னன்னு சொல்றதுன்னு தெரியல, தற்கொலை என்று சொல்லுவார்கள். அது விழுந்து அப்படியே தன் மாய்த்து கொண்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய அந்த குதிரை, அந்த அவர்கள் ஒட்டகம், அந்த ஒட்டகம் ரசூலுல்லாஹியுடைய எவ்வளோ நாள் இருந்துச்சு, எத்தனை பயணங்கள் அதில் செய்தார்கள், யுத்த களத்திற்கு எத்தனை பயணங்கள், சாதாரண பயணங்கள் எத்தனை. நீங்கள் யோசிங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறு போல உலகத்தில் யாரின் வரலாறு தொகுக்கப்படலை. ரசூலுல்லாஹுடைய மடிக்கு 53 குழந்தைகள் வந்தது. 53 குழந்தைகளை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரசூலுல்லாஹ் பேர் வச்சாங்க, தஹனீக் செய்தார்கள், அதாவது பேரிச்சம்பழத்தை மென்று அந்த பிள்ளைக்கு பேர் வைத்தார்கள். அதில் வந்து எத்தனை குழந்தைகள் சிறுநீர் கழித்தது? மடிக்கு வந்து போன குழந்தை 53னா அதில் எத்தனை பிள்ளைங்க ரசூலுல்லாஹுடைய மடியில் இருக்கும்போது சிறுநீர் கழிச்சிச்சு. இதோடு முடிவதில்லை. ஆண் குழந்தைகள் சிறுநீர் கழித்த போது என்ன செய்தார்கள், பெண் குழந்தைகள் சிறுநீர் கழித்து விட்ட போது என்ன செய்தார்கள்? அங்கே சட்டம் இருக்கிறது. பால் கூடை குழந்தைக்கும் உணவு உண்கிற குழந்தைக்கும் வித்தியாசம் உண்டு. அது எது நஜீஸ், எது நஜீஸ் இல்லை, அதை துப்புரவு செய்வது எப்படி, பவுலு சபியி ஓ பவுலு சபியதி என்ற ஒரு பாடத்தையே இதில் எழுதுகிறார்கள். நாம் பேச வருவது, யோசிக்க வருவது இதுதான். நபிகள் பெருமானாருடைய வரலாறு என்பது முழுமையாய் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, எந்த குறைவில்லாமல் அது எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வரலாறுகளை அப்படியே அடுத்த தலைமுறைக்கு சொல்லுகின்ற பணிதான் இந்த மீலாது விழாக்களின் பணி. சீரத்து தொடர் சொற்பொழிவுகளின் பணி என்ன என்று நீங்கள் யோசித்தால் அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாற்றை சேர்க்கின்ற ஒரு நல்ல ஒரு வழித்தடமாக இது அமையப்பட்டிருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பெருமானாருடைய வரலாற்றை கேட்பதின் மூலம் என்னென்ன பரக்கத்துக்களை அபிவிருத்திகளை வைத்திருக்கிறானோ அவற்றை நிறைவாய் பெற்றுக்கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான.